வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, செங்கோட்டையன் இருக்கார்ல, நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்தாரு. அதில் என்ன சொன்னார்னா, பிரிந்து போனவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், அதிமுகவை விட்டு பிரிந்து போனவங்களாம் மறுபடியும் அதிமுகவில் சேர்க்கணும் அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருந்தாரு. 10 நாள் இபிஎஸ்க்கு டயம், அதுக்குள்ள அவர் இதை பண்ணலை அப்படின்னா நாங்களாக ஒன்றிணைந்து அந்த வேலையை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஒரு டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இபிஎஸ் என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நேற்று ஷெட்யூல் பண்ண ப்ரோக்ராம் எல்லாத்தையும் இபிஎஸ் கேன்சல் பண்ணிட்டாரு. கேன்சல் பண்ணி நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்தினார். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆலோசனை நடத்திருக்காரு. இந்த ஆலோசனைக்கு பிறகு இப்போ என்ன தெரியுமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதிமுகவில் இப்போ வகிக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாத்துல இருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்படுகிறார், அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. செங்கோட்டையன் என்னென்ன பொறுப்புல இருக்காரு? கழக அமைப்பு செயலாளராக இருக்காரு செங்கோட்டையன். மேலும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளராக செங்கோட்டையன் இருக்காரு. இந்த 2 பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. அதற்கு பதிலாக புதிய நபரும் இப்ப நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையனை மட்டும் இல்லாம அவருக்கு ஆதரவு தெரிவித்த 7 மாவட்ட பொறுப்பாளர்களையும் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ செங்கோட்டையனுடைய ஸ்டாண்ட் என்ன? 2019, 21, 24 தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுக்கிருக்கோம். அதிமுக பிரிஞ்சது தான் இந்த தோல்விக்கு காரணம். தொண்டர்கள்லாம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அப்பதான் திமுகவுக்கு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கலாம் அப்படின்னா செங்கோட்டையன் சொல்றாரு. கட்சி நல்லா இருக்கணும், எப்படி இருந்த கட்சி இப்படி ஆயிடுச்சு, இனிமேலாவது தவறுகளை சரி செஞ்சு நம்ம கட்சி நல்ல ஃபார்வர்டாக போகணும் அப்படிங்கிறது செங்கோட்டையனுடைய விருப்பம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த 3 பேரையும், இந்த 3 பேருடைய ஆதரவாளர்களையும் கட்சிக்குள்ள சேர்க்கிறதுல துளியும் விருப்பம் இல்லை அப்படிங்கிறது இபிஎஸ் உடைய ஸ்டாண்டா இருக்கு. இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தங்க உள்ள வந்தாலும் கட்சி நம்ம கண்ட்ரோல்ல இருந்து போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு. 3 பேர்ல ஒருத்தங்க வந்தாலே இப்படி ஒரு பாதிப்பு வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இபிஎஸ் 3 பேரும் உள்ள வந்தா என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்பார்ல. அதனால தான் டெஃபினட்டா இல்லை கிடையாது. இதுக்கு முன்னாடியே 6 பேர் சேர்ந்து இபிஎஸ் கிட்ட இதை பேசியிருக்காங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பாஜகவோடு கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு 2024 தேர்தல் சமயத்தில் சொல்லியிருக்காங்க, அதுக்கும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவோடு 2024 கூட்டணி வச்சிருந்தா 30 தொகுதிகளுக்கு மேல என்டிஏ ஜெயிச்சிருக்கோம் 2024. ஆனால் அந்த நேரத்தில் நேக்க அண்ணாமலை மேல தூக்கி பழிய போட்டாங்க அதிமுக. அண்ணாமலை தான் காரணம், அதிமுக இருக்கக்கூடிய யாருக்குமே பாஜகவுடனான கூட்டணி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி அண்ணாமலை மேல போட்டாங்க. ஆனால் இப்பதான் தெரியுது, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் பாஜகவுடனான கூட்டணியை விரும்பியிருக்காங்க. இபிஎஸ் மற்றும் அவரோடு கூட இருக்கக்கூடிய 2-3 முன்னாள் அமைச்சர்கள், உதாரணத்துக்கு ஜெயக்குமார் அவர்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறதான் தெரிய வருது. அப்போ கூட்டணி உடஞ்சதுக்கு அண்ணாமலை காரணம் கிடையாது, கூட்டணி உடஞ்சதுக்கு இபிஎஸ் தான் காரணம், பழிய தூக்கி அண்ணாமலை மேல போட்டிருக்காங்க அப்படிங்கிறது செங்கோட்டையனுடைய செய்தியாளர் சந்திப்புல புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்போ என்னதான் ரிசல்ட்டு?
பிரிந்தவர்கள் ஒன்றிணையணும் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதற்கு இபிஎஸ் மறுப்பு தெரிவித்து செங்கோட்டையனை பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காரா? இனி ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஒன்றிணைய பார்ப்பாங்க, எல்லாரும் ஒன்றாக சேருவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் இபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சில பேர் இங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இபிஎஸ் உடைய ஃபியூச்சரே கேள்விக்குறியாயிரும், பொலிட்டிக்கல் ஃபியூச்சரே கேள்விக்குறியாயிரும். கட்சி இந்த பக்கத்து வந்துடும். 6 பேர் போய் இபிஎஸ் சந்திச்சு சொல்லியிருக்காங்க. வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், CV Shanmugam, அடுத்து நத்தம் விஸ்வநாதன், 5 பேர் செங்கோட்டையனை சேர்க்காம இபிஎஸ் கிட்ட கட்சி ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு அதாவது பாஸ்டில் சொல்லியிருக்காங்க. அவங்களே இந்த பக்கத்து வந்தாலே இபிஎஸ்க்கு பெரிய சிக்கல் வந்துடும். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இன்னும் தேர்தலுக்கு 7 மாசம் இருக்கு, நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, தந்தி டிவி நேர்காணல்ல இன்னும் 8 மாதங்கள்ல நிறைய திருப்பங்கள் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருக்கு அப்படின்னு குருமூர்த்தி பேட்டி கொடுக்குறாரு. செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த செய்தியாளர் சந்திப்பையே கொடுத்திருக்காரு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நல்ல விஷயம் தானே, எல்லாரும் ஒன்றாக சேர்ந்தா நல்லதுதான் அப்படின்னு கருத்து தெரிவிக்கிறாரு. அப்போ இபிஎஸ்க்கு 1-2 சந்தர்ப்பங்கள் வழங்குவாங்கன்னு நினைக்கிறேன் டெல்லி மேலிடம். அதுலயும் அவருடைய பிடிவாதத்தில் அவர் உறுதியாக இருந்தார் அப்படின்னா இபிஎஸ் நீக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கூட்டணி அமைக்கிறது கூட சான்சஸ் இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ பிரிந்தவர்கள்லாம் எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் உள்ள வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்ள சேர்த்து பொது செயலாளராக இபிஎஸ்ஏ இருந்துக்கிறது அவருக்கு சேஃபு. ஆனால் உள்ளேயே சேர்க்காம இருந்தாங்கன்னா பாஜகவுடைய உதவியோட எல்லாத்தையும் ஒன்றாக திரட்டி இங்கிட்டு ஒரு பெரிய ஒரு அணியை உருவாக்குறதுக்கு பாஜகனால முடியும். இபிஎஸ் கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பேர் இங்கிட்டு வந்துட்டாலே இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பலவீனமாயிருவார், கட்சி இந்த பக்கத்து வந்துடும், இபிஎஸ் கையை விட்டு போயிடும். இது மாதிரியான நிறைய அபாயங்கள் இபிஎஸ்க்கு காத்திருக்கு. எப்படி இதை எதிர்கொள்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.